எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல நான் எம்எல்சியாக இருந்தேன். ஒரு நாள் காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். எம்எல்ஏ ஹாஸ்டலில் தங்கி இருந்தேன். கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தா ஒரு தம்பி நின்றுகிட்டு இருந்தாரு. கொஞ்சம் வாட்டமான உடம்பும் வாட்டமான உடையும். தம்பி, நீங்க யாரு? என் பேரு ராசையா, பாவலர் பிரதர்ஸ் என்ற பெயராலே நான் ஒரு இசைக்குழு வச்சிருக்கேன். நீங்க முகமது நபி அவர்கள் மீது பாடுகின்ற இசைத்தட்டுகளுக்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று கூறினார். எனக்கு அவரை உள்ள அழைச்சு உட்கார வச்சு, தம்பி, இது வந்து ஹெச்எம்வி ரெக்கார்டு கம்பெனிக்காரர்கள் தான் அந்த மியூசிக் டைரக்டர்லாம் ஏற்பாடு செய்வார்கள், நீங்க அவர்களை கலந்துங்கன்னு அவங்க சொல்லித்தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஒரு பாட்டை நான் சொன்னேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு. அடுத்த நாள் வந்தார். ஒரு பாட்டை சொன்னேன், தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திரு நபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு என்ற ஒரு பாடல். தம்பி, இதுக்கு மெட்டாமைங்க, இதுக்கு பேக்ரவுண்ட் போடுங்க. அப்போ என் ரூமில் ஒரு ஹார்மோனியம் இருந்தது, எடுத்து வாசிச்சாரு. பெரியோர்களே, எனக்கு பெரிய ஆச்சரியம். தென்றலே வந்துட்டது மாதிரி அந்த பையன். இப்ப அந்த பையன் இல்லை, இப்ப பெரிய மனுஷன். இந்த வாசித்தது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம்.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். கண்ணோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான். அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள், அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள்.